குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste the Milky Mist ice cream.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய அளவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. அது பற்றி பார்த்துவிட்டு அதன் பிறகு தமிழ்நாட்டு நிலவரம் பற்றி அறியலாம். முதலில் இன்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லியில் ஐக்கிய ஜனதாதள கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் அதன் தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றிருக்கிறது. அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுக்கொண்டார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மோடி பிரதமராக பதவியேற்ற சரியாக இருபது நாட்களில் நிதிஷ்குமார் அவருடைய கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தை டெல்லியிலே நடத்தினார். இது என்னங்க, ஒரு ஒரு கட்சியோட கூட்டம், ஒரு தேசிய செயற்குழு கூட்டம் டெல்லியில் நடக்கிறது, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு சாதாரணமாக இதை கடந்துவிட முடியவில்லை. ஏனென்றால் இதில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. இது பீகார் அரசியலோடு முடிந்துவிடக்கூடியதாக இல்லாமல் தேசிய அரசியலிலும் ஒரு கவன ஈர்ப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இந்த நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்கில் நிதிஷ்குமார் தலைமையில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீகார் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து, பீகார் மாநிலத்துக்கு சிறப்பு பொருளாதார நிதி ஒதுக்கீடு, பீகார் மாநிலத்தில் ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் எதிரொலியாக ஓபிசிக்கு அறிவிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை பீகார் உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. அதாவது இந்த மாதிரி விஷயங்களில் நீதிமன்றங்களோட ரெவ்யூவை, தலையீட்டை தடுக்கும் வகையில் ஒன்பதாவது ஷெட்யூலில் சட்ட திருத்தம் கொண்டு வர்றது. இது மூன்று முக்கியமான தீர்மானங்கள் இந்த தேசிய செயற்குழுவிலே நிதிஷ்குமார் தலைமையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இதை தாண்டி நாலாவது ஒரு தீர்மானம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் பீகாருக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலை நிதிஷ்குமார் அவருடைய தலைமையில் உறுதியாக சந்திப்பது என்பதுதான் இதில் இன்னொரு அரசியல் தீர்மானம். இதோட பின்னணி ரொம்ப முக்கியமானது. அதாவது இன்று நிதிஷ்குமாருடைய கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் நடக்கும் நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பீகார் மாநிலத்தின் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அஸ்வின் குமார் சௌபே என்பவர் ஒரு கருத்தை வெளியிட்டார். பொது வெளியில பேசுறார். என்ன சொல்றாருன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சட்டசபை தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி சொந்தமாக சந்திக்க வேண்டும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜக காரர் தான் முதலமைச்சராக வர வேண்டும். யார் முதலமைச்சர் என்பதை தேர்தல் முடிவுக்கு பிறகு டெல்லி மேலிடம் முடிவு செய்து கொள்ளட்டும். ஆனால் அதை பீகாரின் அடுத்த முதலமைச்சர் ஒரு பிஜேபி காரராக இருக்கணும் அப்படின்னு சௌபே, முன்னாள் மத்திய அமைச்சர், மோடியின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த முன்னாள் மத்திய அமைச்சர் சொல்கிறாரு. எப்போ ஐக்கிய ஜனதாதள கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டம் நடப்பதற்கு ஓரிரு நாட்கள் முன்பாக. ஏற்கனவே பீகார் என்றால் நிதிஷ்குமார், நிதிஷ்குமார் என்றால் பீகார் என்பதுதான் ஐக்கிய ஜனதாதள கட்சி நிர்வாகிகள் அவருடைய முழக்கமாக அங்கே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைய மோடி அரசுக்கு இரண்டு தூண்களாக இருப்பவர்கள் ஆந்திர பிரதேசத்திலிருந்து சந்திரபாபு நாயுடுவும் பீகாரிலிருந்து நிதிஷ்குமாரும் தான். பன்னெண்டு எம்பிக்களை நிதிஷ்குமார் வைத்திருக்கிறார். அவரது எம்பிக்கள் இன்று மோடி அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இப்படி ஒரு பீகார் பாஜகவுக்குள்ளிருந்து அடுத்த முதலமைச்சர் நம்ம பாஜக காரர் தான் இருக்கணும் என்று சொல்ல, அதுக்கு அடுத்த ரெண்டு நாட்களில் தேசிய செயற்குழு கூட்டம் கூடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற தேர்தலை நிதிஷ்குமாருடைய தலைமையில் சந்திப்பது என்ற தீர்மானம். அது மட்டுமல்ல, இது அரசியல் தீர்மானம். இன்னொரு முக்கியமான அந்த மூன்று தீர்மானங்கள், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸு, ஸ்பெஷல் பேக்கேஜு, அந்த நைன்த்து ஷெட்யூலில் மாற்றம் கொண்டு வர்றது, இது மூன்றும் மிக முக்கியமான. ஏன்னா பீகாரில் அரசியல் செய்பவர்கள் அனைவரும் இப்போதைக்கு இந்த ஓபிசி இடஒதுக்கீடு மற்றும் பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்து, சிறப்பு நிதி ஒதுக்கீடு, இந்த மூன்றும் பீகாருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்றன. இந்த நிலையில் இவற்றை மோடி அரசு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சட்டமன்றத்தில் வருது இல்லையா, அதற்குள் மோடி அரசு நிறைவேற்றுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் நிதிஷ்குமாருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவாக இருக்கும்? ஏனென்றால் இதுவரை அவர் ஒன்பது முறை முதலமைச்சராக ஆகிவிட்டார். அதாவது ஒன்பது தேர்தலை சந்தித்து ஒன்பது முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அல்ல, பல்வேறு இன்று மாலை ஒரு கூட்டணி, நாளை மாலை ஒரு கூட்டணி என்ற வகையிலே தான் அவர் இப்போது அவர் ஒன்பதாவது முறை அங்கே முதலமைச்சராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் பாஜகவோடு சேர்ந்துதான் தேர்தலை சந்தித்தார். ஆனால் அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதளம் நாற்பத்தி மூன்று இடங்களில் தான் வெற்றி பெற்றது. இதற்கு காரணம் என்னன்னு நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதள கட்சி நிர்வாகிகளே வெளிப்படையாக சொன்ன விஷயம், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியை ஐக்கிய ஜனதாதளம் போட்டியிடும் இடங்களிலெல்லாம் தனியாக போட்டியிட வைத்து பிஜேபி பின்னால் இருந்து பார்த்த வேலைதான் காரணம், கூட இருந்தே பாஜக எங்களுக்கு குழி பறித்து விட்டது என்று அப்போது ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினர் குற்றம் சாட்டினார்கள். ஆனபோதும் ஒரு ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணி மீண்டும் நிதிஷ்குமாரையே முதலமைச்சராக கண்டினியூ பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இந்த உறவு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜேபி என் கட்சியை உடைக்க பார்க்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்த நிதிஷ்குமார் ஏற்கனவே அங்கே வெற்றி பெற்றிருந்த ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைத்தார். அதுவும் ரெண்டு வருஷம்தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம், அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்பாக இந்தியா கூட்டணியை ஆரம்பித்து வைத்தவர்களிலே ஒருவரான நிதிஷ்குமார் திடீர்னு பிஜேபி பக்கம் போயிட்டார். இப்படிப்பட்ட அவருடைய அரசியல் பின்னணி மட்டுமல்லாமல் பீகாருடைய அரசியல் பின்னணியும் சேர்த்து பார்த்தால் இந்த பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் கூட்டணியில் இருப்பாரா வருகிற சட்டமன்ற தேர்தலில் என்ற ஐயம் ஏற்பட்டுள்ளது. நிதிஷ்குமார் இப்போதைக்கு இந்தியாவிலே மிக மூத்த ஒரு அரசியல் தலைவர். அவர் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுக்க மாட்டார் என்று அவர் மீது இருந்த அபிப்பிராயங்களை கடந்த சில வருடங்களில் அவர் மேற்கொண்ட அந்த கூட்டணி மாற்ற நடவடிக்கைகள் உடைத்து விட்டன. ஆன போதும் இப்போது அவர் இன்றைக்கு இந்த தேசிய செயற்குழு கூட்டத்திலே அவர் நிறைவேற்றிய இந்த தீர்மானங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவிலிருந்து விலகுவது என்ற நிலையைத்தான் கோடிட்டு காட்டுகின்றன என்று கூறுகிறார்கள் அரசியல் நோக்கர்கள். அதாவது இன்று நடந்த தேசிய செயற்குழு கூட்டத்தில் என்டிஏ ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, பிரதமர் மோடிக்கு வாழ்த்துக்கள், நான் வந்து லெஃப்டில் போவேன் ரைட்டில் போவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க, எந்த மாற்றமும் இல்லை, இதே பாதையில் தான் பயணிப்போம் என்றெல்லாம் நிதிஷ்குமார் பேசியிருந்தாலும் அவருடைய கட்சியின் இந்த தீர்மானங்கள், பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து, பீகாருக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீட்டிலே முக்கியமான சட்ட திருத்தம், இது பற்றியெல்லாம் அவருடைய வலிமையான கோரிக்கைகள் பாஜக உடனடியாக நிறைவேற்ற முடியுமா என்ற கேள்வி எழுப்பிட்டிருக்கின்றன. இன்னொரு விஷயம், பீகார் பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கேட்குற இப்போ நிதிஷ்குமார் கேட்குற இந்த கோரிக்கைகளை பாஜக அரசு மத்திய அரசு நிறைவேற்றுமானால் அப்புறம் எதுக்கு மீண்டும் நிதிஷ்குமாரை நான் முன்னிறுத்தணும், அதுக்கு நம்மளே நின்று போயிடலாமே. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாரை விட அதிக இடங்கள் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து, பீகாருக்கு சிறப்பு பொருளாதார பேக்கேஜ் இதெல்லாம் கொடுத்தா ஏன் மீண்டும் நான் நிதிஷ்குமாரை மையப்படுத்தி இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், நாமே தேர்தலை சந்திக்கலாமே என்ற ஒரு முழக்கத்தையும் பீகார் பாஜக முன்னெடுத்திருக்கிறது. அதாவது அங்கே இருக்கிற பீகார் அரசியல் கள நிலவரம் என்னன்னா, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி, அதனுடைய நிர்வாகிகள் மற்றும் அதனுடைய ஒர்க்கர் தொண்டர்கள், இதே போல பாஜக நிர்வாகிகள் மற்றும் அடிமட்ட தொண்டர்கள், இந்த ரெண்டு கட்சிகளுமே ஒருவரோடு ஒருவர் கூட்டணியில் இருப்பதை அங்கே விரும்பவில்லை என்பதுதான் அங்கே இருக்கிற கள நிலவரம். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியில் இருந்து சற்று திசை திரும்பும் வகைக்கான ஒரு அறிகுறிதான் நிதிஷ்குமாரின் இந்த தீர்மானங்கள். வெறும் தீர்மானங்கள்ல நெருப்பு தீர்மானங்கள் என்று சொல்கிறார்கள் டெல்லி அரசியல் வட்டாரத்தில். மேலும் இந்த அளவு முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தேசிய செயற்குழு கூட்டத்தை டெல்லியிலே கொண்டு வைத்தார் என்று சொல்கிறார்கள். இதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ வந்து தெலுங்கு தேசம் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்தது. அப்போ இதே மாதிரி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தும் சிறப்பு பொருளாதார ஒதுக்கீடும் கேட்டு மோடியை அப்போது சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தினார். அது நடக்கவில்லை என்பதால் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சந்திரபாபு நாயுடு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போனார். மீண்டும் இந்த தேர்தலுக்கு முன்பு அவர் அவர் என்டிஏவிலே வந்து இணைந்தார். இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடு வழியில் இப்போது நிதிஷ்குமாரும் இந்த மாநில நலனை முன்னிறுத்தி தனது அரசியல் காய்களை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார் என்கிறார்கள். ஒரு சில நாட்கள் முன்பு ஒரு விழாவிலே பிரதமர் மோடியும் நிதிஷ்குமாரும் ஒன்றாக கலந்து கொண்டார்கள். அதாவது பீகாரிலே இருக்கக்கூடிய நாலந்தா யூனிவர்சிட்டியுடைய ஒரு கட்டட திறப்பு விழா. அந்த விழாவிலே திடீரென பிரதமர் மோடியின் அருகே அமர்ந்திருந்த நிதிஷ்குமார் பிரதமர் மோடியின் விரலை சற்று கையிலே பிடித்து தூக்கி பார்த்தார். அந்த நொடி டக்குன்னு மோடியே ஷாக் ஆயிட்டார். என்னன்னா, அந்த ஓட்டு போட்ட மையி விரல் நகத்தில் இருக்கிறதா என்று நிதிஷ்குமார் தேடி பார்த்தார். அப்போது சமூக தளங்களில் இதை வைத்து என்ன என்ன சொன்னாங்கன்னா, இந்த விரல் மைய இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஆதரவு என்று நிதிஷ்குமார் சொன்னதாக ஒரு நகைச்சுவையாக ஒரு தகவல் பரவியது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு அந்த அதாவது மோடியின் விரல் நகத்தில் ஓட்டு போட்ட மை அழிவதற்குள் நிதிஷ்குமார் ஆதரவை வாபஸ் வாங்கிடுவார் என்று நகைச்சுவையாக பல்வேறு கமெண்ட்டுகள் அதிலே வந்தன. ஆனால் போக்கை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் ஓட்டு போடும்போது அவருடைய விரல் நகத்தில் மை வைக்கப்படும் போது அவர் பாஜக கூட்டணியில் இருப்பாரா என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. இது பீகார் மாநில அரசியலில் மட்டுமல்ல, தேசிய அரசியலிலும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் தீர்மானங்களாகவே இன்று டெல்லியில் நிதிஷ்குமாரால் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் பார்க்கப்படுகின்றன. இதை இந்தியா கூட்டணியும் வெயிட் அண்ட் வாட்ச் என்று காத்திருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து நாமும் காத்திருப்போம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.